ஒரு நாள் akbar mahabaradham படிச்சுட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு எண்ணம் அவருக்கு வந்துச்சு. mahabaradham இருக்கும்போது ஏன் akbar பாரதம்னு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதிட்டு எல்லா தலைமுறைக்கும் தான் தெரியணுமேன்னு யோசிச்சாரு. உடனே பீர்பாலை கூப்பிட்டு akbar பாரதம் எழுத சொன்னார். beerbal அதுக்கு, அரசே, அதுக்கு 1,00,000 பணம் செலவாகும்னு சொன்னார். அக்பரும் உடனே அதை beerbal கிட்ட கொடுத்துட்டாரு. beerbal கொஞ்ச நாள் வீட்டிலே இருந்துட்டு ஒரு நாள் நிறைய பேப்பர் பொதி மூட்டையோட அக்பரை பார்க்க வந்தார். அரசே, akbar பாரதம் கிட்டத்தட்ட முடிய போகுது, ஆனா சில சந்தேகம் இருக்கு, அதை மகாராணி கிட்ட கேட்டு எழுதணும்னு சொன்னார். உடனே மகாராணியை கூப்பிட்டாரு akbar. அவங்க வந்ததும், மகாராணி அவர்களே, மகாபாரதத்துல திரௌபதிக்கு 5 கணவர்கள் இருந்தாங்க, உங்களுக்கு எத்தனை கணவர்னு கேட்டாங்க. அப்பதான் அக்பருக்கு தான் செய்யறது விபரீதமான செயல்னு புரிஞ்சுது. beerbal கொண்டு வந்திருந்த எல்லா பேப்பரையும் தீயில போட்டு எரிச்சிட்டார். அரசே, அந்த பணத்தை நான் வேற நல்ல காரியத்துக்கு உபயோகப்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நகரத்துல ஒரு நல்ல நூலகம் கட்டினாரு beerbal அவர்கள்.